ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த கீர் கிராஸ் வந்து இன்றைக்கி கண்டு போட்டிருக்கு, பொட்டைக்கண்டு போட்டிருக்கு. ஆனால் இவளை அடக்கிறது கொஞ்சம் பெரிய கஷ்டம். குளிக்க வைக்கிறதுனாலும் சரி, பால் பீச்சும் போதுனாலும் சரி, இது மூணாவது ஈத்து. மூணாவது ஈத்துலேயுமே அது தலை ஈத்துல எவ்வளோ சேட்டை பண்ணுமோ அந்த மாதிரி சேட்டை பண்ணும். இப்படியே நாங்கள் போய் உள்ளே நின்று பிடிச்சோம்னு வச்சுங்க, அந்த செவுத்தோட செவுராக எங்களை வச்சு அமுக்கிரும். அப்படிப்பட்ட ரவுடி. இன்றைக்கி அதை பாலை பீச்சினோம், அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு பீச்சணும். அப்புறம் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பால் அதிகரிக்கிறதுக்கான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணோம், நல்லா பால் இருக்குது. ஆனால் நான் மொதல் வந்து மாட்டாஸ்தில் ட்ரைனிங் போயிருந்தேன். அப்போ சொன்னாங்க, அந்த பால் அதிகரிக்கணும்னா மக்காச்சோளம் வந்து அரை விளைச்சலில் இருக்கும்போது அந்த பாலோட ஆட்டி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா பால் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உலர் தீவனம் மாதிரி அந்த இதை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வைக்க வாங்கி நம்ம போடணும்னா படப்பு போட்டு வச்சோம். பாதி படப்பு இந்த மழையெல்லாம் நனைஞ்சே அழுகி போயிடுச்சு. அந்த பாதி தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு தீவனம் அடுத்து காமிப்போம். அந்த தீவனம் வந்து நல்லா இருக்குது. வெல்லம் இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்காங்க. அதை அள்ளி நம்ம மாட்டுக்கு வட்டையில் வச்சோம்னா நல்லா பாலும் கூட இருக்குது, மாடுக்கும் நல்லது. அது அதாவது நல்லா கால்சியம் சத்து இருக்குமா, வெல்லம் போட்டோம்னாலே கால்சியம் சத்து வரும்னு நம்மளுக்கு தெரியும். அதோடு நான் இந்த யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கிட்டே வந்தேன் இன்ஸ்டாலில். அப்போ வந்து மாடு நல்லா கொழு கொழுன்னு மாடாக வந்துச்சு. சரி மாடு தான் நம்மளுக்கு பிடிக்குமே, சரி பார்க்கலான்னு பார்த்தா ஒரு பையன் ஒரு பொய்யை சொல்கிறாப்புல. அதை கேட்டு நான்லாம் பிறந்ததே மாட்டுக்கூட்டத்தில் தான் பிறந்தேன். எனக்கே அதிசயமாக இருந்துச்சு. அந்த பையன் என்ன சொல்கிறாப்புலன்னா, இப்போ மாடு அவுத்து விட்டோம்னா மாட்டுக்கு சோம்பலாமல் இருந்துச்சுன்னா ஓட முடியாதா, அதனால என்ன செய்வோம், அவுத்து விட்ருவோம். அவுத்து விட்டோம்னா அது போய் மேயும். முடிஞ்சால், அதாவது ரொம்ப முடியாமல் போகாமல் ஒரு அரைகுறையாக இருந்துச்சுன்னா அது மேயும். மேயும் போது அதுக்கு என்ன உடம்பு சரியில்லையோ அருகம்புல் போய் சாப்பிடும், ஏதாவது கொலை எதாவது சாப்பிட்டு அது உடம்ப சரியாக்கிரும். இது எனக்கு தெரியும். ஆனால் அந்த தம்பி என்ன சொல்கிறாப்புலன்னா, இந்த மாடு ஓனரை மோந்து பார்த்து ஓனருக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த மருந்து செடியை போய் சாப்பிட்டு வந்து ஓனருக்கு பால் கொடுக்குமா, அதை குடிச்சு அவங்க சுகமாயிருவாங்க. என்னப்பா இது ஒரு கதை, பார்த்தே அரண்டு போயிட்டேன். இந்த இப்போ பால் புதுசாக பீச்சி பழகணுன்றவங்க இதை நல்லா பார்க்கலாம். இது வந்து காம்பு பெருசு பெருசாக இருக்கனால நம்மளுக்கு பீச்சி பழகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கையை மடக்கி நான் பீச்சுறேன். நம்ம கையை எடுத்து இப்படி நேரம் வச்சு கூட இதை முழுசாகவே பிடிச்சி கூட பீச்சலாம். நம்ம அப்படி பீச்சிக்கு இருக்கும்போதே நான் மொதல் ஒரு வீடியோவிலே சொல்லியிருக்கேன், கையை அதாவது மடங்கிக்கிறோண்டு. அது மாதிரி பீச்சி பழகுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது.
நல்ல மாடு பாருங்கள். இது ஒரு சொட்டு இல்லாமல் நம்ம பீச்சிடணும். பீச்சினா தான் அந்த இது தோலாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் மாட்டுக்கு மடி நோய் வராது. இது இப்போ ஈண்ட மாடு தான், ஜுரம் எதுவும் இல்லை. இதுக்கு அந்த உலர் தீவனம் வைக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு காமிக்கிறோம். இது நல்லா பால் நல்லா பீச்சுது. மாடு ஈண்டு நம்ம எப்பயுமே 30 நாள் அந்த சீம்பா முறிஞ்ச 3 நாள்லேயும் ஏற்றலாம். இல்லை அந்த கொஞ்சம் திமிரான மாடு, இந்த மாடு மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு மாதம் கழித்து கூட நம்ம கால்சியம் ஏற்றிக்கலாம். ஏன்னா இப்போ இது இருக்கிற திமிருலேயே பால் பீச்சிடும். அப்போ 30 நாள் கழித்து கொஞ்சம் சோர்வாகும். சோர்வாகுதுன்னா இந்த பால் மடியில் வந்து அணுக்கள் இருக்குமா, பால் உற்பத்தி பண்ணுற அணுக்கள், அது வந்து சோர்ந்து போயிருமா நிறையா பால் கறக்கும்போது. அதுக்கு வந்து எனர்ஜி ஊட்டுறதுக்கு தான் நம்ம கால்சியம் ஏற்றுறது. மாட்டுக்கு நல்லது, அது நல்லா பால் கறக்கிறதுக்கு நல்லா உதவி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடு இவ்வளோ ஒழுங்காக நிற்கிறது பெரிய விஷயம். இப்போ மூணாவது ஈத்தில் தான் இது வந்து இப்படி ஒழுங்காக நிற்கிது. மொத ஈத்துக்கெல்லாம் கண்டை போட்டுட்டு கண்டை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் நானும் எங்கள் அக்காவும் பிடிச்சி இழுத்துக்கு வந்து கட்டி வச்சோம். அப்போ தான் கொஞ்சம் கண்டு கிண்டை நக்கி அது நம்ம தான் போட்டோம் கண்டு அப்படின்ற உணர்வே இந்த மாட்டுக்கு அப்போ தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் பால் பீச்சவே விடலை. அந்த கீர் கிராஸ்லாம் இப்படி தான் இருக்கும். கேனவே எரிய ரொம்ப சேட்டை பண்ணுச்சு. இப்போ ரெண்டாவது ஈத்துக்கு கொஞ்சம் சரியாச்சு. மூக்கணங்கயிறை பிடிச்சிக்கிட்டே பீச்சுனோம். இப்போ மூணாவது ஈத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு, நல்ல மாடாயிடுச்சு. அது மாதிரி ஒரு தடவையில் பார்த்துட்டு பயந்து மாடை விற்றுறாதீங்க. காலை கட்டி கூட பீச்சி அதை பழக்கி போடலாம். மொதல் ஒரு மாடு அப்படி தான் காலை கட்டி தான் பீச்சிக்கிருப்போம். அப்படியே பல மாதிரி ஐடியா பண்ணி எப்படியாவது அந்த மாடு, அதாவது இது சின்ன கன்றுலேருந்து நாங்களே வளர்த்தது. இன்னொரு கண்டெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா 7 மாத கன்றுன்னே சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ அழகாக கொழு கொழுன்னு வளர்த்துருக்கோம். அதுக்கு அதான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது அதுதான். பூச்சி மாத்திரையை கரெக்டாக கொடுங்க. அதுக்கு நல்லா கண்டுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அது பால் கறக்காதுல அப்படின்னு சொல்லி காட்டில் கட்டி வச்சுட்டு வெறும் பச்சை தண்ணி புளிச்ச தண்ணி இதை குடிக்க விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அப்படி தான். பால் மாட்டுக்கு ஊற வச்சதில் கொஞ்சம் எடுத்து இது கொஞ்சம் அப்படி போட்டு நல்லா கொஞ்சம் தீவனம் நல்லா போட்டோம்னாத்தான் அந்த கன்றுக்குட்டி நல்லா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல செனை பிடிக்கிறதுக்கு செனை ஊசி போட்டுடலாம். நம்மளுக்கு வேகமாக ஒரு பால் மாடுன்னு ரெடி ஆயிரும். நம்ம வீட்டிலேருந்து உருவானதுனால நம்மளுக்கு இந்த மடி நோய் வரும். அதோட எல்லாமே நம்மளுக்கு தெரியும். இந்த கன்று வந்து இப்படி வெறிக்கும், இதை செஞ்சால் அதுக்கு பிடிக்காது அப்படின்னு சரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம செய்கிறது மாதிரியும் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பிள்ளை வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு நம்மளுக்கு தெரியாது.
அதுக்கு பழகி அதுகளை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி நம்ம வீட்டு கன்றுக்குட்டியை நம்மளே வளர்த்து பால் மாடு ஆக்கணும்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு கன்றுக்குட்டியை வளர்த்து நம்மளே மாடு ஆக்குனோம்னா தான் நல்ல லாபம். மாட்டில் வர்ற முதல் லாபம் அது. அதை விட பால் காசுன்னா இப்போ 3 பட்டுவாடு நாங்கள் வாங்குவோம். 10 நாளைக்கு ஒரு பட்டுவாடு. மொதல் பட்டுவாடு வந்து நாங்கள் மாட்டுக்கு வாங்கிடுவோம். ரெண்டாவது பட்டுவாடு வந்து எங்களுக்கு செலவுக்கு. மூணாவது பட்டுவாடை வச்சுக்கிட்டு நாங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு டூர் போயிடுவோம். எங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ, பிள்ளைங்க எந்த இடத்த சொல்லுதோ அங்கே போயிட்டு வருவோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடம் எங்கேயாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் கமெண்டில். நாங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். இந்த மாடு வந்து ஆவரேஜாக எவ்வளோ பால் பீச்சும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா வளர்த்தோம்னா காலையில் ஒரு 15 லிட்ரு, சாயங்காலம் ஒரு 13 லிட்ரு பீச்சும். இப்போ ஈண்டதுனால ஒரு கேன் இப்போ 7 லிட்ரு பீச்சுது. ஒரு இந்த கேன் ஃபுல்லானா 7 லிட்ரு, 8 லிட்ரு, 7-8 லிட்ரு இருக்கும். இப்போ ஏன்னா நம்ம அவ்வளோ தீவனம் போட மாட்டோம், வெறும் தண்ணி இதுதான் பீச்சுது, குடிக்குது. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு வந்து கடல புண்ணாக்கு பிடிக்காது. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு வாசனை பிடிக்காது. ஒவ்வொன்றுக்கு மக்காச்சோளம், அரிசி மாவு இதெல்லாம் பிடிக்காது. ஒவ்வொரு மாட்டுக்கு பிண்ணாக்கு பிடிக்காது. இந்த மாட்டுக்கு பிண்ணாக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் மக்காச்சோள மாவு, இந்த மாசு, உளுந்தங்குருணை இதெல்லாம் சேர்த்து கலக்கி, குச்சி பிண்ணாக்கு எல்லாத்தையும் கலக்கி இதுக்கு தனியாக வச்சு இந்த இப்படி பால் பீச்சும்போது முன்னுக்கு அள்ளி வச்சு தின்ன விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ சொன்னேன்ல, நம்மளே கண்டை வளர்த்தோம்னா அது என்னென்ன செய்யும்னு நம்மளுக்கு தெரியும்னு. இந்த மாடு வந்து பால் பீச்சுற வரைக்கும் ஒழுங்காக நிற்கும். பால் பீச்சி முடிக்க எரியும். ஒவ்வொரு நாள் பாலையே கொட்டி விட்டுருக்கு. அதுக்கு தான் நான் என்ன செஞ்சிட்டேன், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு ஒரு கையிலேயே பீச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் சொன்ன உலர் தீவனம் இதுதான். இது வந்து ஒரு மூட்டைக்கு 25 கிலோ 30 கிலோ வருமா, 50 கிலோ 60 கிலோ கூட இருக்காம். ஆனால் அதை நம்ம உருவி எடுக்கிறது கூட அவ்வளோ டைட்டாக நல்லா எடை போட்டு வச்சுருக்காங்க. அள்ளி பார்த்தோம்னா நிறையா மக்காச்சோளம் இருக்குது. வாசனையுமே இந்த வெல்லத்தை ஊற வச்சா ஒரு மாதிரியான வாசனை அடிக்கும். கரும்பு, இப்போ தான் ஞாபகம் வருது. கரும்பு வந்து அடித்து கரும்பாலயத்தில் போனோம்னா ஒரு மாதிரி வாசனை வரும் பாருங்க, அந்த மாதிரி வாசனை வருது. அதனால் மாட்டுக்கு எந்த கெடுதலையும் வராது, நல்ல வாசனையாகவும் இருக்குது. உள்ளே அள்ளி பார்த்தோம்னா வேறு எந்த இதுவுமே கிடையாது. மக்காச்சோளத்தை நல்லா ஊற வச்சுருக்காங்க. மக்காச்சோளமும் அதோட தாள் எல்லாத்தையுமே சேர்த்து அடித்து நொறுக்கி நல்லா ஊற வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. மாட்டுக்குமே நல்லா இருக்குது. மாட்டுக்கு நல்லா பால் கூடுது.
இதை தின்னுச்சுன்னா இது பச்சை புல் தின்னதுக்கு சமமாக. அதே மாதிரி நம்மளுக்கு எப்பயுமே இது கிடைக்கும் அப்படின்னு அவங்க கேரண்டி சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லா ஏரியாலையும் இது கிடைக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கலைன்னா எங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்களா உங்களுக்கு எந்த ஊருக்குனாலும் அனுப்புவோம். அதுக்கப்புறம் இப்போ வைக்க கூட ஒவ்வொரு நேரம் விலை கூடிரும், 400 ரூவா 500 ரூவா கட்டு ஆயிரும். ஆனால் இதை ஒரே ரேட்லேயே தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது வேணும்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மூட்டையெல்லாம் இப்படி இருக்கும். இதில் ஒவ்வொன்றில் 25 கிலோ, 30 கிலோ, 40 கிலோ, 50 கிலோ, அதாவது அதில் பிடிக்க முடிகிற அளவுக்கு பொட்டணம் போட்டு வச்சுருவாங்க. இப்போ உங்களுக்கு எடையை போட்டு கையில் கொடுத்துருவாங்க. இப்போ எத்தனை மூட்டை வேணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அத்தனை மூட்டை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து அள்ளி போட்டுக்கலாம். ஆனால் இப்போ 3 மாட்டுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நம்ம இதுவாக போட போகிறது இல்லைல்ல, பச்சை தீவனம் எல்லாத்தையும் போட போகிறோம். இதை 2 நேரம் போட்டோம்னாலும் 3 நாள் 4 நாளைக்கு வருது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே விவர்ஸ்.